நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் வியூவர்ஸ் அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு ஆலியார் மெயின் ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் ரீச் ஆகிற மாதிரி, பொள்ளாச்சிலேருந்துமே ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலில் ரீச் ஆகிற மாதிரி இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஏக்கர் அழகான விவசாயம் நம்மளுங்க ரோடு பேஸில் வந்துடுது. ரோடு பேஸில் வடக்கு பார்த்து வந்துடுது. வாஸ்துப்படி நல்லா ஒரே பிளைனாக அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நல்ல ரேட்டுக்கு நம்ம பேசி முடிச்சு தரலாம். அதே மாதிரி நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே போது பார்த்துக்கோங்க. வீடியோவில் வந்து தெரியிறது அப்படியே. ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்க இடையில ஒரு ஒரு ஏரி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே எம்டி லேண்டு ரெண்டு ஏக்கரு. நீங்கள் ரெண்டு ரெண்டு ஏக்கராக வந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை டோட்டலாக வந்து ஃபோர் ஏக்கர் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஃபோர் ஏக்கர் நீங்கள் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு ஐடியா பண்ணினீங்கன்னா மொத்தமாக வருங்க, ஒரே பாக்ஸாக இருக்குது. ரைட் சைடு லெஃப்ட் சைடு அந்த அந்த எண்டு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சம சதுரமாக பூமி வந்து நாலு ஏக்கர் வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு நம்ம மெயினாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது. நீங்கள் விவசாய நிலமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பெனிஸாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து பார்த்து பாருங்கள், ஃபார்ம் லேண்டு அப்படி கன்வெர்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஹில் வியூவோடு உங்களுக்கு கிடச்சிருது. சில விஷயங்கள் வந்து சில ஏரியாலலாம் ஹில் வியூ கிடைக்காது. கரெக்டாக பாருங்கள், நம்ம கேமராவில் எடுத்திருக்கோம் பாருங்கள். நீட்டாக ஹில் வியூவோட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீங்கன்னா ஃபார்ம் லேண்டு ஹில் வியூவோடு இருந்தால் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹில் வியூவோடய வந்து உங்களுக்கு கிடச்சிருக்குதுங்க. சமத்தூர் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து அதிகபட்சமாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம செல்லக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபது நிமிஷம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. விலை ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு வந்து பேசி தரலாம். ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு பேசி தரலாம். ரெண்டு ஏக்கர் எடுத்திங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபாய்க்கு முன்ன பண்ண பேசலாமுங்க. நாலு ஏக்கர் எடுத்துட்டிங்கனாலும் வந்து ஒன்று எண்பது வருது, ஒரு கோடி எண்பது லட்ச ரூபா தான் வருது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் பட்சத்தில் நல்ல ரேட்டுக்கு பேசி கொடுத்துடலாம். நம்ம ஓம் சாய் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃபியூச்சர் வீடியோஸ்க்காக.